ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம பணியாரம் எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ பணியாரத்துக்கு நீங்கள் எந்த டம்ளர் வேணால் அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இந்த டம்ளரில் 2.5 டம்ளர் இட்லி அரிசி எடுத்துக்கலாம். 2.5 டம்ளர் இட்லி அரிசி எடுத்துக்கிறேன். இந்த 2.5 டம்ளருக்கு 1.5 டம்ளர் நீங்கள் பச்சரிசி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு டம்ளர் எடுத்தாச்சு. 1.5 டம்ளர் பச்சரிசி, 2.5 டம்ளர் புழுங்கல் அரிசிக்கு 1.5 டம்ளர் பச்சரிசி எடுத்தால் போதும். ஏன்னா புழுங்கல் அரிசி அதிகமாக போட்டால் பணியாரம் வந்து நல்லா மொறு மொறுன்னு நல்லா உப்பி வரும். அதனால் புழுங்கல் அரிசியை அதிகமாக சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். இப்போ இதில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து உளுந்து போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, அப்புறம் கொஞ்சம் வெந்தயம், எவ்வளோ வெந்தயம் போட்டுக்கலாம். இதை போட்டு எல்லாத்தையும் ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா எப்படி பணியாரம் வருது அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் பணியாரத்துக்கு ஊற போடுறதுக்கு தேவையான பொருட்கள். 2.5 டம்ளர் இட்லி அரிசி, 1.5 டம்ளர் பச்சரிசி, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டு நல்லா ஊற வச்சுக்கலாம். ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அப்புறம் அரைச்சிட்டு காலையில் நம்ம பணியாரம் சுட்டுக்கலாம். நல்லா வரும் பணியாரம். புளிக்க வச்சுட்டு பணியாரம் சுட்டுக்கலாம். பணியாரம் வந்து மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வெல்லத்தை தண்ணியில் போட்டு சுட வச்சோம். சுட வச்சுட்டு அதை கரைஞ்ச உடனே எடுத்து பணியாரம் மாவில் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு அதை நம்ம இப்போ சுடலாம். அந்த வெல்லத்து கூட சுக்கும் சேர்த்து போட்டு நல்லா கலந்த உடனே அதுக்கப்புறமா அதை வடிகட்டி இதில் ஊற்றி வச்சுருக்கேன். பணியாரம் மாவு ரெடி.
அதே
ஒன்றும் இல்லை.
ஓய் லக்ஷு லக்ஷு லக்ஷு, என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க? ஆ?
நம்ம பணியாரம் இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பணியாரம் இப்போ நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த பாருங்க, பணியாரம் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு.
ஃப்ரெண்ட்ஸ், குழிப்பணியாரம் செய்கிறதுக்கு, காரப்பணியாரம் செய்கிறதுக்கு நம்ம
இப்போ கார பணியாரம் ஊற்றலாம்.
முதல்ல ஒரு வடை சட்டியில் கடுகு உளுந்து போட்டு தாளிச்சிக்கிட்டு கொஞ்சோண்டு கடலை பருப்பு போட்டுக்கிட்டு அடுத்து ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். கடலைப்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இது போடணும், மிளகா, பச்சை மிளகா அதை போடணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுட்டு அப்புறம் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் போட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை மாவில் கலந்து மாவில் கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம குழிப்பணியாரம் வெள்ளை பணியாரம் ஊற்ற வேண்டியது தான். அதுதான் கார பணியாரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த கார பணியாரத்துக்கு சட்னி தொட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
இந்த காலத்தில் உள்ள பிள்ளைகள்லாம் சட்னிக்கு பதிலாக டொமேட்டோ சாஸ் தான் தொட்டு சாப்பிட்றாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், காரப்பணியாரம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. காரப்பணியாரம் நல்லா மொறு மொறுன்னு சாஃப்டாக இருக்குது. இது நம்ம காரப்பணியாரம் நல்லா ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.